வெயிலும் அடிக்குது, காற்றும் அடிக்குது. வியன் எங்கடா? ம். ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome to இயன்ற வரை போராடு யூடியூப் சேனல். வாங்க எல்லாரும் தொடர்ந்து பேசலாம். நம்ம எதுவும் முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்ல போகிறதில்ல. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க பேசுவோம். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நிறைய வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்குறோம், ஷார்ட் வீடியோஸு. அதில் வந்து என்ன விடுகதைகள் தான் முக்கியமாக போட்டுட்ருக்குறோம். பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாட்டி டிஸ்லைக் பண்ணிவிட்டு என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுங்க. அப்போ தான் நாங்கள் எங்களை மேலும் மேலும் மெருகேற்றி கொள்ள வந்து வசதியாக இருக்கும். என்ன பண்ணுற வியான்? ம். இங்கே என்ன ஏதோ யானை கத்துற மாதிரி சவுண்டு கேட்டுட்ருக்கு. இங்கே ஜேசிபி வண்டிலாம் ஓடிட்டுருக்குது. நம்ம வீட்டை சுற்றியே இப்படி முன்னாடி நல்லா இருந்துச்சு. இங்கேயும் பின்னாடி ஓடு எல்லாம் போடாமல் இருந்தாங்கன்னா ஓட்டு கொட்டைகள்லாம் நல்லாயிருக்கும், இன்னும் செமையாக இருக்கும். வெயில் காலத்தில் இந்த இடத்துல வந்து இந்த சைடு எங்கள் ரூம் இருக்குது, இந்த ஓடை ஒட்டின மாதிரியே. அதாவது அந்த சைடில் இருக்குது, இந்த சைடில் எங்கள் கொழுந்தனார் ரூம் இருக்குது. இந்த ரூமுக்கு ஹீட்டு தான். வெயில் நேரத்தில் அப்படியே ஹீட் அப்படியே உள்ளே கடத்திரும். செமையாக காத்தடிக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் மே மாதம் தான் எப்படி இருக்க போகுதுன்னு நினச்சாவே அப்படியே வயிற்ற கலக்குது. பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒருத்தவங்க தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு மிகுந்த நன்றி. நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா காற்றடிக்குது. அப்படியே தம்பி வெளியில் நின்று விளையாடிட்டு இருக்கிறதுனால நம்மளும் அப்படியே இந்த சைடு வந்து நிற்கிறோம். இங்கே ஓட்டு கொட்டகை முன்னாடி போடாமல் இருந்தது. இந்த இடத்துல நல்லா ஜாலியாக பின்னாடி வந்து முன்னாடிலாம் விளையாடிட்டு இருப்பார். இப்போது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இங்கே தான் சமையலுக்குலாம் வச்சுருக்காங்க. இந்த கொட்டகை சைடு தான். மே மாதம் ஆனால் பயங்கரமான வெயில் அடிக்க போது வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது. இந்த சைடு தான் எங்கள் ரூம் இருக்குது. இங்கே வந்து எங்கள் கொழுந்தனார் ரூம் இருக்குது. இதே மாதிரி அந்த சைடு அங்கே பின்னாடி கொஞ்சம் தள்ளி அங்கேயும் ஒரு ரூம் இருக்குது. அதுவும் பயங்கர ஹீட்டாக இருக்கும். ஏன்னா இந்த ஓட்டு கொட்டகையை ஒட்டி இருக்கிறதுனால அது அப்படி தான் இருக்கும். என்ன பண்ண போகிறோம்னு தெரியலை. Why you tired? So பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome to இயன்ற வரை போராடு யூடியூப் சேனல். இயன்ற வரை போராடு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ், ஷார்ட் வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நம்ம ஒன்றும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்ல போகிறது கிடையாது, வெட்டியாக தான் பேசிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாரும் கொடுக்குற சப்போர்ட் தான் இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை தரும். ஸோ மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வேறு ஒரு முகூர்த்த நாள். எங்கள் வீட்டில் இருந்து திருமணத்துக்கெலாம் கிளம்பிட்டு இருக்காங்க. எங்கள் ஆன்ட்டிலாம், எங்கள் அத்தை கிளம்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் இனிய எண்ணங்கள். என்னடா பண்ற டேய்? ஒவ்வொன்றும் ஈடேறணும் அப்படிங்கிறதுக்காகவும், நீங்கள் இன்று போல் என்றும் மகிழ்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் உங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நீங்கள் எல்லாரும் கொடுக்குற லைக் அண்ட் சப்போர்ட்ஸ் தான் இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனை தரும். என்ன பண்ணுற வியன்? ஸோ பார்க்குற எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விட்டால் நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்மளோட சேனலுக்கு, லைக்கை போடுங்க. நீங்கள் எல்லாரும் லைக் கொடுத்தாதான் இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ் போடணும், நல்லா பேசணும் அப்படிங்கிற ஒரு எனர்ஜி பூஸ்டராக இருக்கும் நீங்கள் எல்லாரும் கொடுக்குற லைக் தான்.
ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. அப்படியே வரிசையாக ஒரு லைக்கை போடுங்க பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்மளோட வீடியோக்கு. இன்னும் ஒரு லைக் கூட வரவே இல்லை. ஸோ லைக் போடுங்க, லைக்கை தட்டி விடுங்க. எல்லாரும் வரிசையாக ஒரு லைக்கை போடுங்க. காலையில் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதையும் பகிர்ந்துக்கோங்க. வாங்க தொடர்ந்து பேசலாம். என்ன பண்ணுறோமா, உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போயே இங்கே வெயில் பயங்கரமாக கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் காற்றடிக்கிறதுனால கொஞ்சம் பெருசாக எதுவும் தெரியல. ஹாய், வணக்கம். ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு லைக்கு கூட வரல. அப்படியே எல்லாம் லைக் போட்டு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். என்னடா பண்ணுற? நான் ஊருக்கு போகிறேன், பாய் பாய். மழை வரும் வரும் அப்படின்னு சொல்லி இந்த ஊரை மட்டும் அப்படியே வந்து ஒதுக்கி விட்டுட்டு போயிடுச்சு. பெரிய அளவுலலாம் மழை இல்லை. ஆனால் மழை பேஞ்சுது, பெரிய அளவில் இல்லை. உங்கள் ஊர் சைட்லாம் எப்படி மழை இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் பகிர்ந்துக்கோங்க. எல்லாரும் காலையில் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். எல்லாரும் ஒர்க்குக்கு போயிருப்பீங்க, ஒர்க்கில் இருந்து கூட பார்த்துட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது சில பேர். பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விட்டீங்கன்னா நமக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வந்ததுலேருந்து ஒரு லைக்கு கூட வரல. பாய். என்னம்மா? தண்ணி குடிக்கிறியாடா?
இந்தா தண்ணி. அத்தை, இந்தாவியன் தண்ணி. ம்.
மாமா.
இந்தாம்மா, குடிமா.
மாமா.
மாமா வந்திருக்காங்களா? சரிம்மா. ஒழுங்கா புடிச்சு குடிமா நீயே. இந்த இன்னும் கொஞ்சம் குடி.
அது எடுத்துரு. அப்படி எதுவும் நான் தூங்குறேன்.